Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி uthiri uthiriya semiya upma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கெலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நிறைய பேர் சேமியா உப்புமா பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கிறதுக்கு நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் வந்து 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகும் கருவேப்பிலையும் பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருகாதபடி பார்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். அது கூட பெரிய வெங்காயம் ஒன்று சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் வந்து கண்டிப்பாக கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. லைட்டாக கிளாஸியாக இருக்கும்ல, கண்ணாடி பதம்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பதத்துலேயே நீங்கள் வெங்காயத்தை வதக்கிடுங்க. அதுக்கு மேலே வதக்க விட வேண்டாம். வெங்காயம் வதங்கிடுச்சுன்னா சேமியா உப்புமா செய்யும்போது சேமியாவோட கலரும் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிச்சிடும். அதனால் வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுதான் டேஸ்ட்டாகவுமே இருக்கும். இப்போ அந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இது கூட வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட்டில் சொல்லணுன்னா 200 கிராம் சேமியானா 400 ml தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டான அளவு. அதுக்கு மேலே தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துட்டிங்கன்னா சேமியா வந்து குழைய ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த சேமியாவுக்கு தேவையான அளவு உப்பு இந்த தண்ணியிலேயே சேர்த்து இதை நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து அனில் சேமியா தான் எடுத்திருக்கேன். அனில் ரோஸ்டட் சேமியான்னு இருக்கும், அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இந்த சேமியா பார்த்திங்கன்னா பேக்கெட்லேயே ஆல்ரெடி உதிரி உதிரியாக தாங்க இருக்கும். நீங்கள் முழுசு முழுசாக நீட்ட நீட்டமாக இருக்கும். அந்த மாதிரி சேமியா வாங்கினீங்கன்னா நீங்கள் கை வச்சு நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மெத்தடில் செய்யுங்க. அதுவுமே இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேமியா வெள்ளத்தையும் தண்ணி கொதிச்சோன்னே அதில் போட்டு கலரிடலாம். தண்ணியில் போட்டு கலரும் போது ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு கலரு கலர கலரவே தண்ணியோட அளவு வந்து வற்ற ஆரம்பிச்சிருங்க. தண்ணி ஓரளவுக்கு வற்றிட்டு 90% இருக்கிற அளவும்போது ஒரு லிட் போட்டு சேமியாவை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. கரெக்டாக இருக்கும். சேமியா உப்புமா குழையாமல் வர்றதுக்கு மெயினாக தண்ணியோட அளவு தாங்க காரணம். தண்ணியோட அளவு நீங்கள் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா சேமியா வந்து குழையாமல் கரெக்டாக வருங்க. நீங்கள் எந்த பேக்கெட் வாங்கினாலும் அதில் வந்து தண்ணி இவ்வளோ சேர்க்கணுன்னு சொல்லிட்டு மெஷர்மெண்ட் அதுலேயே போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். தண்ணியும் ஓரளவுக்கு நல்லாவே வற்றி வந்திருக்கு. இதை வந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் லிட் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு திறந்து கலரி எடுத்திங்கன்னா சூப்பரான சேமியா உதிரி உதிரியாக வந்துருங்க. இது இப்போ ஸ்டார்டிங்கில் தான் இந்த மாதிரி இருக்கும். நம்ம கலரும் போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பிளேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது நல்லா உதிரி உதிரியாகவே வந்துருங்க. இது நம்ம ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், சேமியா எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே ரொம்ப எம்மையாக இருக்குல்ல. இந்த டேஸ்டான சேமியா உப்புமாவை, உதிரி உதிரியான சேமியா உப்புமாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.